ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம முத்தழகு சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லையே இந்த மாதிரி முத்தழகு டாக்டரும் தினமும் அவங்க கிட்ட சொன்ன எல்லா உண்மையுமே உடைக்கிறதுக்காக பூமியை எப்படியாவது நேரடியாக பார்த்து இந்த விஷயத்த சொல்லணும்னு சொல்லிட்டு உடனடியாக அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு வர சொன்னது மட்டும் இல்லாமல் உங்கள் மேலே எந்த தப்பும் இல்லைன்றது எனக்கு நல்லாவே இப்போ புரிஞ்சிருச்சு. நீங்கள் முதல்ல இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வாங்க, அதுக்கப்புறமா நான் எல்லா உண்மையுமே சொல்கிறேன்னு சொல்லிட்டு அவங்கள ரொம்பவே சந்தோஷமா உண்மையை சொல்றதுக்காக ஹாஸ்பிட்டல் கூப்பிடுறாங்க. உடனே இந்த மாதிரி தங்கிட்ட முத்தழகு பேசினதை கேட்ட பூமியூர் ஒரு வழியா முத்தழகு தன்னை புரிஞ்சுக்கிட்டாங்களேன்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமா அவங்கள பாக்குறதுக்காக ஹாஸ்பிட்டல் கிளம்பிட்டு இருக்காங்க. ஆனா எந்த பக்கமும் டாக்டரும் தனமும் முத்தழகு கிட்ட எல்லா உண்மையுமே சொன்னதை கேட்ட பியூனுமே உடனடியா இந்த விஷயத்த சேகருக்கு கால் பண்ணி சொல்ல, உடனே இந்த விஷயத்தை கிட்ட சேகரும் இந்த விஷயத்த நமக்கு சாதகமா எடுத்துக்கணும், அதே சமயத்துல நமக்கு லாபத்தை தர மாதிரி நம்ம இதுல ஏதாவது ஒண்ணு பண்ணணும்னு சொல்லிட்டு உடனடியா ரெஜினாவுக்கு சப்போர்ட்டிவா இருக்கிற தயாவுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி பேச்சியோட குடும்பத்தை நீங்க பழிவாங்கணும்னு நினைக்கிறீங்க, அதுக்கு நான் உங்களுக்கு உதவி செய்யறேன், அது மட்டும் இல்லாம முத்தழகையும் பூமியையும் முடிச்சு கட்ட வேண்டியது என்னோட பொறுப்புன்னு சொல்லிட்டு எதுக்காக அதை பண்றேன்னு சொல்லிட்டு காரணம் எல்லாத்தையுமே எடுத்து சொல்ல, உடனே இதை கேட்ட தயாவும் இப்பதான் தனக்கு பேச்சியோட குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக சரியான வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னு சொல்லிட்டு உடனடியா சேகர் கிட்ட அவங்க தான் கிட்ட சொன்ன விஷயத்த பண்ண சொல்லி சொன்னது மட்டும் இல்லாம அதுக்காக எவ்வளவு பணம் வேணாலும் தான் தரேன்னு சொல்லிட்டு சேகருக்கு பணத்தாசையுமே காட்டி அவங்கள ஒரு அடியாள் மாதிரி யூஸ் பண்ண ஆரம்பிக்க, உடனே இதை கேட்ட சேகருமே பணத்தாசையால அந்த பியூன் மூலியமா முத்தழகு இப்ப எங்க இருக்காங்கன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டு உடனடியா அவங்களோட அடியாட்கள் எல்லாரையுமே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு வந்து அப்போ பூமி கிட்ட ரொம்பவே சந்தோஷமா எல்லா உண்மையுமே சொல்லிட்டு அவங்க கூட வாழ்க்கை முழுக்க நிம்மதியான வாழ்க்கையை வாழலாம்னு சொல்லிட்டு ஆசை ஆசையா அவங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க முத்தழக பார்த்தது மட்டும் இல்லாம அவங்கள உடனடியா அவங்களோட ஆட்களை வச்சு கடத்தவும் செய்யறாங்க. ஆனா அப்போ சேகர் முத்தழக கடத்தும் போது கொஞ்சம் கூட எதிர்பார்க்காதபடி பூமி முத்தழக கூப்பிட்டதுக்காக டாக்டரை பாக்குறதுக்காக காரை நிறுத்திட்டு ஹாஸ்பிட்டலுக்குள்ள போக பார்க்க, அப்ப இதை பார்த்த சேகர் உடனடியா பூமிக்கு தெரியாம முத்தழக மறைச்சு வைக்கிறதுக்காக ட்ரை பண்றாங்க. ஆனா முத்தழகும் எவ்வளவோ ஸ்ட்ரகிள் பண்ணி எப்படியோ ஒரு வழியா இந்த மாதிரி தன்னை கடத்துற விஷயத்த பூமி கிட்ட சொன்னது மட்டும் இல்லாம தன்னை காப்பாத்த சொல்லியும் பூமி கிட்ட கத்த, உடனே இதை பார்த்துட்டு பூமி ரொம்பவே பதட்டப்பட்டு உடனடியா முத்தழக காப்பாத்துறதுக்காக அவங்கள கடத்திட்டு போற காரை அவங்களுமே ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சது மட்டும் இல்லாம ஒரு பக்கம் எதுக்காக இவங்க முத்தழக கடத்திட்டு போறாங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டப்பட்டு அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கமும் இந்த மாதிரி முத்தழக கடத்திட்டு போறதும் அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு பூமி ரொம்பவே பதட்டமா கார் ஓட்டிட்டு போறதையும் அப்ப கரெக்டா வெளியே வந்த டாக்டரை பார்த்தது மட்டும் இல்லாம உடனடியா இந்த விஷயத்து எல்லாத்துக்குமே நம்ம ஸ்டார்டிங்ல பண்ண அந்த ஒரு தப்பு தான் காரணம், அதை நம்மளே எப்படியாவது திருத்திக்கணும்னு சொல்லிட்டு உடனடியா பூமி ஏற்கனவே முத்தழக ஃபாலோ பண்ணிட்டு இருக்க காரை ஃபாலோ பண்ணி இவங்களுமே பின்னாடியே போயிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம தனத்துக்கிட்டயுமே இந்த மாதிரி முத்தழக கடத்திட்டாங்கன்ற விஷயத்த சொன்னது மட்டும் இல்லாம உடனடியா அந்த இடத்துக்கு எப்படியாவது நீ போலீஸை கூட்டிட்டு வந்துரு, அது மட்டும் இல்லாம நான் போற இடத்த உனக்கு லொகேஷனா அப்பப்போ அனுப்பிக்கிட்டே இருக்கேன்னு சொல்லிட்டு தனத்துக்கிட்ட சொல்ல, உடனே இதை கேட்டுட்டு தானே உடனடியா இந்த விஷயத்த பேச்சியோட குடும்பத்தில் இருக்கவங்க கிட்ட சொன்னது மட்டும் இல்லாம போலீஸோட உதவியோடையும் முத்தழக காப்பாத்துறதுக்காக வந்துட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கமும் இது எதுவுமே தெரியாத சேகரோ இந்த மாதிரி முத்தழக கடத்திட்டு போனதுக்கு அப்புறமா ஒரு வழியா அவங்கள அடைச்சு வச்சு தயா கிட்ட பேரம் பேசிட்டு இருக்கும்போது அப்ப கரெக்டா அங்க பூமியுமே வந்துடுறாங்க. அப்ப கரெக்டா பூமியை பார்த்தா தயாவோட பையனுமே இதுக்கப்புறமா பேச்சியோட குடும்பத்துக்கு நம்ம கெட்ட செய்தியை மட்டும் தான் சொல்ல போறோம்னு சொல்லிட்டு பூமியை கத்தியால குத்தி கொலை பண்றதுக்காக போறாங்க. அப்போ இந்த மாதிரி சேகர் முத்தழக கார்ல கடத்தி வச்சு கட்டி வச்சிருக்கும் போது எப்படியோ ஒரு வழியா அங்கிருந்து தப்பிச்சு வெளியே வந்த முத்தழகோ பூமியை தயாவோட பையன் கத்தியால குத்த வரதை பார்த்துட்டு ரொம்பவே பதட்டப்பட்டு அவங்கள காப்பாத்துறதுக்காக ஓடி போக போறாங்க. அப்போ கரெக்டா தயாவோட பையன் பூமியை கத்தியால் குத்த வரும்போது கரெக்டா நடுவுல பூந்த டாக்டரோ அந்த கத்தி குத்த அவங்களோட வயித்துல வாங்கிட்டு பூமியை எப்படியோ ஒரு வழியா காப்பாத்திடுறாங்க. அப்போ இதை பார்த்துட்டு தயாவோட பையன் அங்கிருந்து பயந்து ஓட, அப்போ இதை பார்த்த பூமியோ ஒரு வழியா டாக்டர் கீழே விழ போகும்போது அவங்கள தாங்கி பிடிச்சு அவங்க கிட்ட நீங்க எதுக்காக இப்படி பண்ணீங்கன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்க. ஆனா கத்தி குத்தால ரொம்பவே காயமடைஞ்சு மயங்கி போற நிலைமைக்கு போற அந்த டாக்டரோ அப்ப கூட முத்தழகு பேரை சொல்லி அவங்கள காப்பாத்த சொல்ற மாதிரி கையை நீட்ட, அப்பதான் என்னன்னு சொல்லிட்டு பூமி பார்க்கும்போது முத்தழகு இந்த மாதிரி பூமியை காப்பாத்துறதுக்காக அவசரத்துல ஓடி வரும்போது அப்ப கரெக்டா வேகமா வந்த கார் ஒண்ணு முத்தழகு மேல இடிச்சு தள்ளிட்டு அது பாட்டுக்கு போக, அப்ப இதை பார்த்துட்டு ரொம்பவே பதட்டம் அடைஞ்ச பூமியும் உடனடியாக முத்தழக பார்க்க வரும்போது முத்தழகோ ரொம்பவே ஆக்சிடென்டால காயப்பட்டு உயிருக்கு போராடிட்டு இருக்க நிலைமையில கூட பூமி கிட்ட இந்த மாதிரி மீனாட்சி தன்னோட குழந்தைன்ற உண்மையை சொல்றதுக்காக போறாங்க. ஆனா அவங்க அதுக்குள்ளேயே ரத்தம் அதிகமா போனதுனால மயக்கம் போட்டு விலகவே உடனே பூமி அவங்கள பதட்டத்தோட பார்த்துட்டு இருக்கும்போது தனம் எப்படியோ போலீஸ்காரங்க உதவியோட அவங்க இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சு அங்க வந்தது மட்டும் இல்லாம அங்க மயக்கத்துல இருக்க முத்தழகையும் டாக்டரையும் பார்த்துட்டு ரொம்பவே ஷாக் ஆனது மட்டும் இல்லாம போலீஸ்காரங்களோட உதவியால அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறாங்க. அது மட்டும் இல்லாம ஹாஸ்பிட்டல்ல ரொம்பவே சீரியஸான கண்டிஷன்ல இருக்க டாக்டரும் சரி முத்தழகும் சரி உயிருக்காக போராடிட்டு இருக்க. அப்ப இதை பாக்குற தனமும் நம்ம எங்க ஒரு வேளை உண்மையை சொல்லிட்டா நமக்கும் இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்துரும்னு சொல்லிட்டு ரொம்பவே பயத்தோட பூமி கிட்ட உண்மையை சொல்லலாமா வேண்டாமான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது அப்ப கரெக்டா சேகர் தனத்தை மிரட்டி உண்மையை சொல்லக்கூடாதுன்ற காரணத்துக்காக அவங்கள பிளாக்மெயில் பண்றதுக்காக அவங்களுக்கு கால் பண்ணது மட்டும் இல்லாம அவங்கள தனியா கூப்பிடவே உடனே தனமுமே அங்கிருந்து பதட்டமா கிளம்பி சேகரை பார்த்து சந்திச்சு பேசுறதுக்காக போறாங்க. அதே சமயம் இந்த பக்கமும் இந்த மாதிரி முத்தழகு ஏதோ சொல்றதுக்காக தன்னை கூப்பிட்டு இப்படி ஒரு ஆபத்துல மாட்டிக்கிட்டு உயிருக்காக போராடிட்டு இருக்கிறது எல்லாத்தையுமே பார்த்துட்டு பூமியை ரொம்பவே பதட்டத்தோட முத்தழகுக்கு எதுவுமே ஆகிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டும் முத்தழகு சீக்கிரமா கண்முழிக்கணும்னு சொல்லிட்டு ரொம்பவே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? இந்த மாதிரி சீரியஸான கண்டிஷன்ல இருக்க டாக்டரும் முத்தழகு எப்படியாவது கண்முழிச்சு பூமி கிட்டையும் அவங்களோட குடும்பத்துக்கிட்டையும் எப்பதான் உண்மையை சொல்ல போறாங்க. அது மட்டும் இல்லாம அட்லீஸ்ட் தனமாவது உண்மை எல்லாத்தையுமே பூமி கிட்டையும் பேச்சோட குடும்பத்துக்கிட்டையும் சொல்லி அந்த அஞ்சலிக்கும் ரெஜினாவோட கதைக்கு ஒரு முடிவை கட்டுவாங்களா? அதுக்கும் மேல இவ்வளவு தப்பு பண்ண தயாவுக்கும் சேகருக்கும் எப்படிதான் தண்டனை கிடைக்க போகுது? அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்றதை அடுத்த வீடியோல பார்க்கலாம்.